எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பல பேர் என்கிட்ட ரொம்ப நாள் கேட்ட ஒரு விஷயம், ட்ரெயின் நம்பர் 07696 ராமநாதபுரம் செகந்திராபாத் ஸ்பெஷல் ட்ரெயினுடைய பயன்பாட்டு விவரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த ட்ரெயின் நடப்பில் இப்போ ஓடலை. இது தொடர்ந்து கடைசியாக பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் தான் இந்த வண்டி ஓடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வண்டிக்கான அறிவிப்பு எதுவும் வரவில்லை. இந்த வண்டினை பற்றின கூடுதல் விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வண்டி ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளிக்கிழமை காலை 9:50 மணி அளவில் புறப்பட்டு செகந்திராபாத்துக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 12:50 மணி அளவில் இந்த வண்டி செகந்திராபாத் வந்து ரீச் ஆகுது. ஆக்சுவலாக இந்த வண்டி சவுத் சென்ட்ரல் ரயில்வேக்கு கீழே வர ஒரு ரயில்வே ரூட்டில் ஏதோ ஒரு பராமரிப்பு பணிகளுக்கோ இல்லை ஒரு ரீமாடலிங் பணிக்காக இந்த வண்டியை கேன்சல் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியை பற்றின எந்த ஒரு அறிவிப்பும் இன்னும் ஒரு மாதமாகியும் இன்னும் அதை பற்றி எதுவும் சொல்லலை. இது தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம இந்த வண்டியோடைய பயன்பாடு, அதாவது 2023ஆம் ஆண்டு இந்த வண்டியை எத்தனை பேர் பயன்படுத்தியிருக்காங்க மற்றும் இந்த வண்டி எவ்வளோ வருவாய் ஈட்டியிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து இந்த வண்டியின் தொடக்க இடமான ராமநாதபுரத்துலேருந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்துலேருந்து 4876 பேர் ஏறியிருக்காங்க.
இல்ல.
அடுத்ததாக மானாமதுரை ரயில் நிலையத்தில் 1185 பேர் ஏறியிருக்காங்க. அடுத்ததா சிவகங்கை ரயில் நிலையத்தில் 1289 பேர் ஏறியிருக்காங்க. 6 பேர் இறங்கியிருக்காங்க. காரைக்குடியில் 2554 பேர் ஏறியிருக்காங்க. 6 பேர் இறங்கியிருக்காங்க. அடுத்ததாக திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் இருக்கிற ரயில் நிலையங்களுடைய பயன்பாட்டு விவரங்கள், அதாவது இந்த வண்டியுடைய பயன்பாட்டு விவரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதன்படி அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் 1448 பேர் ஏறியிருக்காங்க. 6 பேர் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி பட்டுக்கோட்டையில் 3074 பேர் ஏறியிருக்காங்க. 29 பேர் இறங்கியிருக்காங்க. அடுத்ததா அதிராம்பட்டினம் மற்றும் முத்துப்பேட்டை ரயில் நிலையங்களுடைய பயன்பாட்டு விவரங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
தானே. ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வா.
அதிராம்பட்டினம் ரயில் நிலையத்தில் 2263 பேர் ஏறியிருக்காங்க. ஒருத்தர் இறங்கியிருக்காங்க. முத்துப்பேட்டை ரயில் நிலையத்தில் 162 பேர் சொல்கிறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. முத்துப்பேட்டை ரயில் நிலையத்தில் 162 பேர் ஏறி இருக்காங்க. அதுக்கப்புறமா 5 பேர் இறங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து செப்டம்பர் 2023ல இருந்து தான் இந்த ஊருக்கு நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. அதன்படி ஒரு 3 மாதங்களுக்கான பயன்பாட்டு விவரங்கள் பார்க்கும்போது 162 பேர் இந்த ரயில் மூலமாக செகந்திராபாத் ரயிலில் ஏறியிருக்காங்க. அடுத்ததாக திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்தில் 1918 பேர் ஏறியிருக்காங்க. 24 பேர் இறங்கியிருக்காங்க. அதன் பிறகு திருவாரூர் ரயில் நிலையத்தில் 8488 பேர் ஏறியிருக்காங்க. 223 பேர் இறங்கியிருக்காங்க. செகந்திராபாத் ராமநாதபுரம் விரைவு வண்டியில் திருவாரூர் ரயில் நிலையத்தில் கிட்டத்தட்ட 12,000 பேர் கிட்ட இறங்கியிருக்காங்க. ஆனால் இந்த ராமநாதபுரம் செகந்திராபாத் விரைவு வண்டியில் 8,000 பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏறியிருக்காங்க. இது தொடர்ந்து திருவாரூர் ரயில் நிலையத்தில் இது மிகவும் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற. என்ன லுக்கு?
அடுத்ததாக நீங்கள் பார்க்குற ரயில் நிலையங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருவாய் ஈட்டியிருக்கும். அதன்படி நம்ம டைரெக்டாக சென்னைக்கே போயிடுவோம். இது தொடர்ந்து சென்னையில் 34,326 பேர் ஏறியிருக்காங்க. 24,414 பேர் இறங்கியிருக்காங்க. கடைசியாக செகந்திராபாத் ரயில்வே ஸ்டேஷனில் 28,572 பேர் கடைசியாக இறங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து இந்த வண்டி சென்னையிலேருந்து செகந்திராபாத் நடுவில் நல்ல ஒரு பயன்பாட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி சென்னையிலேருந்து திருவாரூர் வரைக்குமே நல்ல ஒரு பயன்பாட்டு கொடுத்துருக்கு. இது தொடர்ந்து இந்த வண்டி மக்களுக்கு மிகவும் பயனுள்ள வண்டியாக திருவாரூர் காரைக்குடி பாதையில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வண்டியாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியை இன்னும் ரயில்வே வாரியம் இன்னும் இயக்காமல் இருக்காங்க. இது தொடர்ந்து இந்த வண்டியை எப்படி மிஸ் பண்ணுறீங்க? இந்த வண்டி குறித்தான உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.